Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக உங்கள் வீட்டிலிருந்தே ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும், வீடு தேடி வந்து பணம் எடுத்து கொடுத்துட்டு போகிற மாதிரி ஒரு சர்வீஸ் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சைட்லேருந்து இருக்குது. இந்த சர்வீஸ் என்ன, எப்படி நீங்கள் இதை அவைல் பண்ணலாம் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனலோட அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம் கார்டு கையில் இருக்கும், ஆனால் அது எடுத்துகிட்டு போகாமல் விட்டுருந்துருப்பாங்க. இல்லை நிறைய பெரியவங்க வீட்டிலேருந்து வெளியே போக முடியாத சூழ்நிலையில் அவங்களுக்கு பணம் வந்து அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும். இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற விதத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா போஸ்ட் மூலமாக வந்து ஒரு சூப்பரான சர்வீஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Aadhaar enabled payment system, Aadhaar based payment system அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக உங்ககிட்ட ஆதார் கார்டு மட்டும் இருந்தாலே போதும், உங்களுடைய வீட்டுக்கே நேர்லேயே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் டிவைசஸ்லாம் கொண்டு வருவாங்க. அங்கே ஃபிங்கர் வச்சு உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்து வேணுமோ உங்களுடைய ஆதார் கூட லிங்க் ஆகிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு பணம் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த ஒரு சர்வீஸ் இப்போ தான் புதுசாக லான்ச் ஆகிருக்கு, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த சர்வீஸ் எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஃபோனில் ஒரு ஆப் மட்டும் இருந்தாலே போதும். போஸ்ட் இன்ஃபோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸோட அஃபீஷியல் ஆப். அதில் வந்து சர்வீஸ் ரிக்வஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் இந்த சர்வீஸை எனேபிள் பண்ண முடியும். நிறைய பேர் வீட்டில் இருந்துகிட்டே வெளியே போக முடியாமல் இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு வீடு தேடி வந்து பணம் எடுத்து தர இந்த சர்வீஸ் வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுடைய மொபைலில் எல்லாருமே வந்து ஜஸ்ட் ஒரு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஒரு ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணாலே போதும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு போஸ்ட் இன்ஃபோ அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா பண்ணிங்கனாலே போஸ்ட் ஆஃபீஸோட அஃபீஷியல் ஆப் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி டூ எம்பி தான் இருக்கும். ஒரு டூ மினிட்ஸில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். ஆப் இன்ஸ்டால் ஆன உடனே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லொக்கேஷன் அலோவ் பண்ண சொல்லி கேட்கும், அலோவ் கொடுத்துக்கோங்க. இதுதான் வந்து ஹோம், இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் பேங்கிங் ரிலேட்டட் சர்வீசஸ் நிறைய கொண்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாரில் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறதாகட்டும், இல்லை சைல்டு ஆதார் எடுக்கணும் அப்படின்னா கூட வீடு தேடியே வந்து எடுத்துகிற சர்வீசஸ் கூட இருக்குது. அதை பற்றின வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம், அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த சர்வீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் ரிக்வஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சர்வீசஸ்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளே இருக்கும். இதில் வந்து ஃபினான்சியல் சர்வீசஸ் அப்படிங்கிற பேசிஸில் தான் நான் இப்போ சொல்கிறது வரும். Post office financial services. இப்போ வந்து உங்களுடைய பேர் யாருக்கு வந்து நீங்கள் பணம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை உங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா ஜஸ்ட் உங்களுடைய நேம் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்தது உங்களுடைய அட்ரஸை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம்.
அதற்கு கீழே உங்களுடைய பின்கோட் கேட்டிருந்திருப்பாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், போஸ்ட் ஆஃபீஸ் பின்கோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பின்கோடை பேஸ் பண்ணி தான் அந்த சர்வீசஸை அவைல் பண்ணுவாங்க. அதனால் பின்கோடு கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் நீங்கள் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டைப் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஏன்னா வந்து இது ஃபேக்காக யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி மூலமாக உங்களை ஆத்தென்டிகேட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் செலக்ட் சர்வீஸ் அப்படிங்கிற இடத்துல ஃபினான்சியல் சர்வீசஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதற்கு கீழே ஃபினான்சியலேயே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ நான் சொன்ன சர்வீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் அப்படிங்கிற சர்வீஸ் தான். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ரிக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் டைப் பண்ண மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கன்ஃபர்மேஷன் ஆன உடனே உங்களுக்கான சர்வீஸ் ரிக்வஸ்ட் நம்பர் வந்து அப்டேட் ஆகிடும். உங்களுடைய சர்வீஸ் வந்து எப்போ அக்செப்ட் பண்ணுறாங்க, இல்லை இதை பற்றி என்கொயரிஸ் என்ன இருந்தாலும் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு தான் கால்ஸ் வரும். உங்களுடைய ஸ்டேட்டஸ் எதில் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்கு இதுலேயே உங்களுக்கு சர்வீஸ் ட்ராக் your request அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் உங்களுடைய மொபைல் நம்பரோ இல்லை சர்வீஸ் ரிக்வஸ்ட் நம்பரையோ டைப் பண்ணிவிட்டு ஃபெச் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஏதாவது சர்வீசஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த சர்வீஸோடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன, எந்த டேட் அண்ட் டைம் உங்கள் வீட்டுக்கு வந்து எடுத்து தருவாங்க அப்படிங்கிற ரிக்வஸ்ட் கூட உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் சைட்லேருந்து இருக்கிற இந்த சர்வீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எல்லாருமே வீடு தேடி எல்லா சர்வீசஸுமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி சர்வீசஸ் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் டெய்லியும் நீங்கள் நம்ம சேனலை தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.